இலவசமான தையல் மிஷின் திட்டம் தமிழக அரசின் முக்கிய அறிவிப்பு. அப்ளை செய்வது எப்படி? பெண்களுக்கு இலவச தையல் மிஷின் வழங்கும் திட்டத்திற்கு சலவை தொழிலில் உள்ளவர்கள் சலவையகம் அமைக்க தேவையான பொருட்களை இலவசமாக பெறுவதற்கு விண்ணப்பங்கள் தற்போது ஏற்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டங்களுக்கு யார் விண்ணப்பிக்கலாம், என்னென்ன தகுதி நிபந்தனைகள் உள்ளன, என்ன ஆவணங்கள் கொடுக்க வேண்டும் ஆகிய விவரங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையர் நலத்துறை வழியாக பல திட்டங்கள் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக பெண்கள் பொருளாதார ரீதியாக முன்னேற உதவும் திட்டங்களுக்கு மாவட்டத்தில் நல்ல வரவேற்பு கிடைக்கிறது. தையல் இயந்திரம், சலவை பெட்டி போன்றவை இலவசமாக வழங்கப்படுவது அந்த பட்டியலில் முக்கியமாகவே உள்ளது. இருபது முதல் நாற்பது வயதுள்ள பெண்களுக்கு தையல் தொழில் தெரிந்த பெண்களுக்கு இந்த திட்டம் பயன்படுகிறது. இது தொடர்பாக புதுக்கோட்டை மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அதிகாரி அமீர் பாஷா தெரிவித்துள்ளார். இருபது முதல் நாற்பது வயதுக்குள் உள்ள தையல் தொழில் தெரிந்த பெண்களுக்கு இலவசமாக மோட்டார் பொருத்திய தையல் மிஷின் வழங்கப்படுகிறது. மேலும் இதில் தனிநபர் விண்ணப்பிக்கலாம். அதே சமயம் பத்து பெண்கள் சேர்ந்து ஒரு குழுவாக விண்ணப்பித்தால் அவர்களுக்கு மூணு லட்சம் மதிப்பிலான ஆறு தையல் மிஷின்கள், ஒரு கட்டிங் மிஷின், ஓவர்லாக் மிஷின் என முழு சாதனங்களும் இலவசமாக வழங்கப்படும் என கூறியுள்ளார். இந்த நலத்திட்டத்தை பெற பெண்கள் பத்து பேர் சேர்ந்து ஒரு குழுவை அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த குழுவுக்கான தனியாக ஒரு வங்கி கணக்கு தொடங்க வேண்டும். வங்கி கணக்கு திறந்த பிறகு ஆதார் எண்ணுடன் நேரடியாக அலுவலகத்தில் விண்ணப்பித்தால் அவர்களுக்கு உடனடி உதவி வழங்கப்படும் என கூறியுள்ளார். இதேபோல சலவை தொழிலில் ஈடுபடும் பெண்களுக்கு பெரிய வாய்ப்பு உள்ளது. அவர்களுக்கு இலவசமாக சலவை பெட்டி வழங்கப்படுகிறது. இந்த பயன்களை பெற விரும்புபவர் பத்து பேர் குழுவாக இணைந்து விண்ணப்பிக்க வேண்டும். இந்த குழுவுக்கும் மூணு லட்சம் மதிப்பிலான சலவை தொழிலுக்கான கருவிகள் முழுமையாக வழங்கப்படும். மேலும் பத்து பேர் குழு மட்டுமல்லாமல் ஐந்து பெண்கள் குழுவாக இணைந்தாலும் ஐந்து லட்சம் மதிப்பிலான சலவையகம் அமைக்க தேவையான அனைத்து கருவிகளும் பெற முடியும். இந்த திட்டங்கள் தற்போது நடைமுறையில் இருப்பதால் ஆர்வமுள்ளவர்கள் குழுவாக சேர்ந்து நேரில் சென்று விண்ணப்பித்து பயன்பெறலாம் என அந்த அதிகாரி அமீர் பாஷா தெரிவித்துள்ளார்.